Welcome to TSS studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நமது சேனலின் 4வது ஆண்டு முதல் நாள், 4வது ஆண்டு துவக்கம், சரிங்களா? இன்னைக்கு சுத்தத்தை பற்றி பேசுவோம். சுத்தபத்தமாக ஆரம்பிப்போம். சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறாங்கல்ல, அப்படின்னா என்னங்க? சுத்தம் எப்படிங்க சோறு போடும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அதுக்கு என்ன விளக்கம்னா, சுத்தபத்தமாக இருந்தீங்க அப்படின்னா உடம்பு சுகமாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாரும் விரும்பக்கூடிய அந்த சோறு அப்படிங்கிற அடையாளத்தில் சொல்லியிருக்கலாம். ஒரு பொது இடங்கள், கோவில், மடாலயங்கள், இந்த மாதிரி அன்னச்சத்திரங்கள் நடத்துகிற இடத்துல, இலவசமாக உணவு கொடுக்குற இடத்துல ஒருவேளை அசுத்தமாக இருக்கவங்கள அனுமதிக்காமல் கூட இருந்துக்கலாம் அந்த காலத்தில். அதனால் சுத்தபத்தமாக போனீங்கன்னா அங்கே சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தையும் எடுத்துக்கலாம். என்ன அர்த்தத்தில் வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நம்ம சுத்தமாக இருக்கோமா, அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வீதிக்கு வீதி 10 வீடு 5 வீட்டுக்கு ஒரு குப்பை தொட்டி இருக்கும். இந்த திடக்கழிவு மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. திடக்கழிவு மேலாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். அது யார் உண்டாக்குறதுன்னா நம்ம தான். ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒரு குறிப்பிட்ட அளவு குப்பை தினமும் வெளியேறியே தீர்கிறது. அப்போ அதை நம்ம முதல்ல குப்பை தொட்டியில் போட்டு மாநகராட்சியோ நகராட்சியோ ஊராட்சியோ கிராம நிர்வாகமோ அவங்க எடுத்துகிட்டு போன காலம் மாறி போய் இப்போ என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு வீதியிலையும், இப்போ உதாரணத்துக்கு நான் கோயம்புத்தூரை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன்னு வைங்க, எந்த ஒரு வீதியிலையும் குப்பை தொட்டிகள் கிடையாது, பூராத்தையும் எடுத்துட்டாங்க. அப்போது எப்படி அந்த குப்பைகள்லாம் வெளியேறும், போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகும் அப்படின்னா, மாநகராட்சியில் ஆட்களை போட்டு வீடு வீடாக குப்பையை வாங்கிட்டு போகிறாங்க. ரெண்டு விதமாக பிரித்து மட்டும் கொடுக்க சொல்கிறாங்க. மக்கக்கூடியது மக்காதது அப்படின்னு ரெண்டாக பிரித்து கொடுங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த ஸ்கீம் படி பார்த்தால் எந்த தெருவிலும் ஒரு துண்டு பேப்பர் கூட இருக்கக்கூடாது. ரோட்டில் குப்பை கிடக்கலாமா? இதுதான் கேள்வி. ஒரு குப்பை கூட கிடக்கக்கூடாது. சில படங்களை பாருங்க. 2ஆம் தேதி தினமலர்ல கோவை எடிஷன்ல வந்த படங்கள். கோயம்புத்தூர்ல பல பகுதிகளை படம் பிடிச்சு போட்டிருக்காங்க. இந்த குப்பையை யார் அங்கு போட்டது? உதாரணமா ஒரு ஏரியாவில் இருக்க குப்பையை 15 கிலோமீட்டர் தள்ளி இருந்து ஒருத்தர் கொண்டாந்தா போட்டு போவார். அந்தந்த ஏரியாவில் உள்ள குப்பைக்கு அந்தந்த ஏரியா மக்கள் தான் பொறுப்பு. ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா எல்லாமே குடியிருப்பு பகுதி, அங்கே வந்து தானே குப்பையை வாங்குறாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் இங்கே போடுறீங்க? அதனால் கொஞ்சம் நம்ம அதை பற்றி சிந்திக்கணும். இந்த குப்பைகள் ஏன் தெருவுக்கு வருகின்றன அப்படிங்கிற கேள்வியை யாரும் அதிகாரிகள் கேட்க வேண்டாம், நீங்கள் உங்களையே கேட்டுக்கோங்களேன்.
நீங்க உங்களையே கேட்டுக்கங்களேன்.
இந்த ஃபோட்டோக்களை எல்லாம் பார்த்தா நகரின் முக்கியமான பகுதிகள் பூரா குப்பைகளால் நிறைந்திருக்கு. இது நியாயமா, தர்மமா, அடுக்குமா? வாழ்க்கையை படிக்க பாருங்க. இந்த மாதிரி குப்பைகளை பிரித்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரோட்டுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன, அதனுடைய காரணம் என்ன? அதுதான் என்னுடைய கேள்வி. சங்கடமாக இருக்குது அது பார்க்கும்போது. சொல்கிறாங்க, கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா அந்த குப்பை அங்கே வராது. சரிங்களா? யோசிச்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பலை, சொல்கிறதுனுடைய நீள அகல ஆழ புரிஞ்சுக்கோங்க. சுகாதார பிரச்சனை ஒருத்தருக்கு மட்டுமல்ல, ஊருக்கே. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருவருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். அது நல்ல விஷயங்களை ஆண்டவன் கொடுத்தது சொல்கிறாரு எம்ஜிஆர் பாட்டில். ஆனால் இப்போ நாம் செய்கிற வேலையில் ஊருக்கே நம்ம வியாதியை கொடுக்குறோம், நம்ம வியாதியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஏஜென்சி எடுக்காமலே, ஃபேக்ட்ரி இல்லாமலே நம்ம அதை தயாரிக்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் மனசு வைங்க. இதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கொஞ்சம் உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோட சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.